TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி சனிக்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றேன். இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகளாக, பாரதூரமாக சென்று முடியும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பிரச்சனையை மிகவும் சுலபமாக முடித்திருக்கின்றார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அது குறித்து பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அவர்கள் தன்னுடைய சட்டக்கல்லூரி பரீட்சையின் போது முறைகேடாக நடந்து கொண்டார் என தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கும் மைத்ரிபால சிறிசேன அவர்களுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு நடைபெற்றிருக்கின்றது. அதே போல எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல்வேறு தலைவர்களுக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. எதற்காக இந்த சந்திப்பை அவர்கள் மேற்கொண்டார்கள் என்பது சம்பந்தமாக சில தகவல்கள் உள்ளன, அவற்றையும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வவுனியா பகுதியில் தொடர்ச்சியாக விவசாய நிலங்கள் அபகரிக்கப்பட்டு வருவதாக தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். புதுக்குடியிருப்பு பகுதியில் கசிப்பு விற்பனையில் ஈடுபட தயாராக இருந்த ஒருவர் மடக்கி பிடிக்கப்பட்டிருக்கின்றார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். இவை உள்ளிட்ட மேலும் பல செய்திகள் இருக்கின்றன. அத்துடன் இன்று ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொலிக்குள் போவோம். முன்னாள் ஜனாதிபதிகளாகிய ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கும் மைத்ரிபால சிறிசேனா அவர்களுக்கும் இடையில் ஒரு சந்திப்பு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. அதே போல எதிர்க்கட்சிகளில் இருக்கின்ற ஏனைய தலைவர்களுக்கு இடையில் வெவ்வேறு சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. இப்ப எதுக்கு அடுத்தடுத்து அவசரமா சந்திச்சு கொண்டு வரணும் என்று சொன்னா, நாடு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலை நோக்கி போய்கொண்டிருக்குதாம். இக்கட்டான சூழ்நிலை நோக்கி இப்ப நாடு போய்கொண்டிருக்குதாம். அதால தாங்கள் சந்திச்சு கதைச்சு நாட்டை வந்து எப்படி காப்பாற்றுறது என்றது சம்பந்தமாக கதைச்சு கொண்டிருக்கணுமாம். பொதுமக்கள் வந்து இவர்கள்ட்ட இருந்து நாட்டை எப்படி காப்பாற்றுறது என்று சொல்லி ஏற்கனவே முடிவெடுத்து இப்ப நாடு ஒரு பக்கத்தால போய்கொண்டிருக்குது நல்ல விதமா. ஆனா அவர்களுக்கு யாரோ சொல்லிக்கிற போல நாடு மோசமா போய்கொண்டிருக்குன்னு சொல்லி அதனால வந்து இப்ப நாட்டை காப்பாற்றுறதுக்காக தாங்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த வகையில் கடந்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள்ல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய எதிர்கட்சியைச் சேர்ந்த நிறைய தலைவர்கள் மாத்தி மாத்தி தங்களுக்குள் சந்திப்புகளை ஏற்படுத்தி கொண்டு வருகிறார்கள். என்ன பிரச்சனை என்று சொன்னா, கடந்த காலங்களில் இவர்கள் செய்த ஏராளமான லஞ்ச ஊழல் முறைகேடுகள் வந்து தொடர்ச்சியாக வெளிவந்து கொண்டே இருக்குது. ஒவ்வொரு நாளுமே பிரேக்கிங் நியூஸ் தான். இந்த உலகத்திலேயே வந்து ஒவ்வொரு நாளும் பிரேக்கிங் நியூஸ் வார நாடுன்னு சொன்னா அது இலங்கை தான். ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு குற்றச்சாட்டுகள், ஏதாவது லஞ்ச ஊழல் வெளிவந்து கொண்டே இருக்குது. அப்ப போக போக இன்னும் நிறைய வெளிவரும். அந்த பயத்துல தான் சிலவுல ஒன்று கூடி கெதியில ஏதாவது செய்யணும், செய்யாட்டி பிழைச்சி போடும் என்று சொல்லி அப்படி ஏதாவது முடிவெடுத்துச்சுனமோ இன்னும் தெரியல. ஆனா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாள்ல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய சந்திப்புகள் இடம்பெற்றுள்ளன. அதிபர் ஆசிரியர் சங்கத்தினர் நேற்று ஒரு அடையாள போராட்டம் ஒன்றை முன்னெடுத்திருக்கின்றார்கள் கல்வி அமைச்சுக்கு முன்னால. ஏன் இந்த அடையாள போராட்டம் என்று சொன்னால், சம்பள உயர்வு கோரி எதிர்வரும் திங்கட்கிழமை பாராளுமன்றத்தில் வரவு செலவு திட்டம் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த புதிய அரசாங்கத்தினுடைய முதலாவது வரவு செலவு திட்டம். எனவே அந்த வரவு செலவு திட்டத்தில் தங்களுக்கு தேவையான சம்பளத்தை வந்து அதிகரிக்க சொல்லி இவர்கள் ஒரு அடையாள போராட்ட முறை நடத்தி இருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட அரசாங்கம் ஏற்கனவே வாக்குறுதி வழங்கியிருந்தது, ஆசிரியர்கள், அதிபர்கள் உள்ளிட்ட சகல அரச ஊழியர்களுக்கும் வந்து சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று சொல்லி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரையான அந்த ரேஞ்சுக்குள்ள வந்து ஒவ்வொரு துறைக்கும் ஏற்றபடி சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று சொல்லி ஏற்கனவே அரசாங்கம் வாக்குறுதி கொடுத்திருந்தது. எனவே திங்கட்கிழமை எங்களுக்கு தெரிய வந்துடும் யார் யாருக்கு எவ்வளவு சம்பள அதிகரிப்பு என்று சொல்லி. வவுனியா மாவட்டத்தில் ஏராளமான விவசாய நிலங்கள் மண் போட்டு நிரப்பப்பட்டு அந்த இடங்களில் வந்து கடைகளும் மக்கள் குடியிருப்புகளும் அமைக்கப்பட்டு வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. இந்த குற்றச்சாட்டுகள் வந்து இன்றைக்கு நேற்றில் கனகாலமாக இருந்து கொண்டே இருக்குது. ஏனென்று சொன்னால் வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற வயல்வெளிகள், விவசாய நிலங்கள், குளங்கள் எல்லாமே வந்து மண் போட்டு நிரப்பி அதில் வந்து மக்கள் குடியிருப்புகள், சின்ன கிராமங்களே உருவாக்கி வச்சிருக்கிறோம். அங்கங்கே புது புது கிராமங்களே உருவாக்கி வச்சிருக்கிறோம் குளத்துக்கு மேலே. அப்படியான சம்பவங்கள் எல்லாம் வவுனியாவில் நிறையவே நடைபெற்றிருக்கிறது, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக இந்த வவுனியா மாவட்டத்தினுடைய அழகே வந்து அங்கே இருக்கிற குளங்கள் தான். அங்கே இருக்கிற பெரும்பாலான ஊர்கள் வந்து குளம் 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 என்று தான் முடியும். ஆனால் அந்த குளங்களை அழிக்கிறதுலேயே வந்து கண்ணும் கருத்துமா இருக்கணும். குளங்கள் மட்டும் இல்லாமல் வயல்வெளிகள், தோட்டக்காணிகள் எல்லாம் தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏ ஒன்பது வீதியினுடைய ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய காணிகள் தாண்டி குளம் பகுதியிலும் நொச்சிக்குளம் பகுதியிலும், பிறகு மன்னார் வீதியில வந்து பட்டாணிச்சூர் புளியங்குளம் இருக்கு தானே, அந்த பகுதியிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விவசாய நிலங்கள் வந்து மண் போட்டு நிரப்பி அதில் கடைகள் கட்டினமாம், வீடுகள் கட்டினமாம். எனவே வந்து ஒரு நகர அபிவிருத்தி என்ற வரைக்குள்ள இது மிகவும் ஆபத்தானது, மிக மிக ஆபத்தான ஒரு போக்கு. இது சம்பந்தமாக ஏராளமான முறைப்பாடுகள், ஏராளமான செய்திகள் ஊடகங்களில் வந்தும் ஒரு பிரயோசனமும் இல்லை. இப்போ வந்து கமநல சேவை நிலையம் இதனை வந்து உறுதிப்படுத்தி இருக்கு, தங்களுக்கு ஏராளமான முறைப்பாடுகள் வந்திருக்கு என்று சொல்லி. ஆனால் யாருமே இந்த நடவடிக்கையும் எடுக்கல இன்றைக்குள்ள வந்து இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. எனவே வடமாகாண ஆளுநர், வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் வவுனியா நகர சபையினர் உள்ளிட்ட சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அனைவரும் இதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்கப்படணும். ஏனென்று சொன்னா நகர அபிவிருத்தி என்று வரையக்குள்ள அதுக்கு ஒரு பிளான் இருக்குன்னு தானே, அதுக்கு ஒரு திட்டம் இருக்குன்னு தானே, அதுக்கு ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்குன்னு தானே, அதன் அடிப்படையில் தானே நகரத்தை வந்து அபிவிருத்தி செய்யணும். எல்லாருமே கண்ட கண்ட இடங்கள் எல்லாம் போட்டு மண் போட்டு நிரப்பி வீடுகள் கடைகள் எல்லாம் கட்டுறேன்னு சொன்னா அப்ப யார்கிட்ட கண்ட்ரோல்ல யாருமே இல்லையென்ற அர்த்தமா? எனவே இதற்கு வந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட வேணும். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரம் பகுதியில் கசிப்பு விற்பனையில் ஈடுபட்ட நபர் ஒருவரை போலீசார் மடக்கி பிடித்திருக்கின்றார்கள். என்ன நடந்திருக்குன்னு சொன்னா பத்தாம் வட்டாரம் பகுதியில, புதுக்குடியிருப்புல பத்தாம் வட்டார பகுதியில ஒரு வீட்டுல வந்து ஒரு நபர் வந்து கசிப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு அவரை வீட்டுக்கு முன்னால வச்சிருக்கார், கொண்டே விற்கிறதுக்கு ரெடியா வச்சிருந்துக்கிறார். அப்ப வந்து ஒட்டுசுட்டான் பகுதி போலீஸ் பொறுப்பு அதிகாரி டி சபேசன் அவருக்கு வந்து தகவல் கிடைக்குது, இந்த மாதிரி இன்ன வீட்டுல வந்து கசிப்பு ரெடியா இருக்குன்னு சொல்லி. அப்ப அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா தன்னோட ஒரு டீமை கூட்டிக் கொண்டு உடனடியாக அந்த வீட்டை சுற்றி வளைச்சு குறிப்பிட்ட அந்த முப்பத்தி எட்டு வயதுடைய நபரை வந்து கைது செய்திருக்கின்றார். அவர் விற்பனைக்கு தயாராக வைத்திருந்த கசிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஐந்து லிட்டரும் எழுநூற்றி ஐம்பது மில்லி லிட்டரும் அவ்வளவு கசிப்பை காய்ச்சி வீட்டுக்கு முன்னாலேயே டிஸ்பிளே பண்ணி வச்சிருந்துக்கார், முன்னுக்கே வச்சிருந்துக்கிறார் அதை விற்கிறதுக்கு ரெடியாக. எனவே வந்து போலீஸுக்கு தகவல் கிடைச்சி உடனடியாக போய் மடக்கி பிடித்திருக்கின்றார்கள். இது ஒரு நல்ல நடவடிக்கை. இது போல அந்த பகுதிகளில் காய்ச்சப்படுற சகல சட்டவிரோதமான கசிப்புகள் எல்லாத்தையும் வந்து போலீசார் வந்து மடக்கி பிடிக்கணும்ன்றதான் எங்களுடைய ஒரு வேண்டுகோள். இந்த கைது செய்யப்பட்ட நபர் வந்து முப்பத்தி எட்டு வயதாம். அவர் வந்து நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் நேற்று ஒரு செய்தி ஒன்று வெளியிட்டிருந்த நாங்கள் எங்களுடைய வன்னி ஊழல் ஒழிப்பு அணி வெளியிட்ட தகவல் என்று சொல்லி, இதே மாதிரி புதுக்குடியிருப்பு பகுதியில் நபர் ஒருவர் கசிப்பு காய்ச்சி விற்கிறார், யாருக்குமே பயப்படாமல் என்று சொல்லி ஒரு தகவல் ஒன்று வெளியிட்டிருந்த நாங்கள் புகைப்படங்களோட ஆதாரங்களோட. அந்த நபர் தான் கைது செய்யப்பட்ட நபரான்றதை இப்போ உடனடியாக உறுதிப்படுத்த முடியல. எனவே நாளைக்கு இது தெரிய வந்துடும். எனவே அது உறுதிப்படுத்தப்பட்டதன் பின்னர் அந்த மேலதிக தகவல்களை நான் தருகின்றேன். இப்போதைக்கு முப்பத்தி எட்டு வயதுடைய நபர் ஒருவர் புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டாரத்தைச் சேர்ந்தவர் இருபத்தி ஐந்து லிட்டர் கசிப்புடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யுஎஸ் எய்ட் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்க அரசாங்கத்தினுடைய உதவித்தொகை, அதாவது ஏனைய உலக நாடுகளுக்கு அமெரிக்க அரசாங்கத்தினால் வழங்கப்படுற உதவித்தொகையைத்தான் சொல்றது யுஎஸ் எய்ட் என்று சொல்லி, அது வந்து இலங்கைக்கும் வழங்கப்பட்டிருக்குன்னு தானே. அதுல வந்து முறைகேடுகள் நடந்தது, லஞ்ச ஊழல் நடந்தது என்று சொல்லி இப்ப அது சம்பந்தமான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இலங்கைக்கு வந்து கடந்த காலங்களில் வெளிநாடுகள்ல இருந்து எந்த நாடு காசு கொடுத்தாலும் சரி, அல்லது எந்த வங்கி காசு கொடுத்தாலும் சரி, அது வந்து கட்டாயம் அதுல ஊழல் நடந்திருக்கும்ன்றதை பச்சை குழந்தை கூட கண்ணை மூடிக்கொண்டு சொல்லும். ஏன்னு சொன்னா அவ்வளவு லஞ்சம் ஊழல் மலிஞ்ச நாடுதான் இலங்கை. அப்படி இருந்தது ஒரு காலத்துல. எனவே வந்து கடந்த காலங்களை கிண்டினா கட்டாயம் அதுக்கு லஞ்ச ஊழல் இருக்கும்ன்றது எங்களுக்கு தெரியும். எனவே அப்படி இருக்கும்போது அமெரிக்க அரசாங்கத்தினால் வழங்கப்பட்ட பெருந்தொகை நிதி, கொஞ்ச நஞ்ச நிதியில பெருந்தொகை நிதி யுஎஸ் எய்ட் என்று சொல்லப்படுற அதுக்கு கீழே வழங்கப்பட்ட நிதியிலையும் கட்டாயம் லஞ்ச ஊழல் நடந்திருக்கும். எனவே இது சம்பந்தமான விசாரணைகளை தாங்கள் உடனடியாக ஆரம்பித்திருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொல்லியிருக்கின்றார். இந்த நிதி வந்து எங்க போயிருக்குன்னு சொன்னா, இலங்கையில இயங்குகின்ற அரச சார்பற்ற நிறுவனங்களுக்கு, அதாவது என்ஜிஓஸ் என்று சொல்லப்படுற அரச சார்பற்ற நிறுவனங்களுக்கு தானே போயிருக்காம். இலங்கையில நூற்றுக்கணக்கான என்ஜிஓஸ் வந்து இயங்குது, உங்களை எல்லாருக்குமே தெரியும். அப்ப வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உத்தரவு போட்டிருக்கார். யாருக்குன்னு சொன்னா, இந்த என்ஜிஓஸ் எல்லாத்துக்கும் வந்து என்ஜிஓஸினுடைய செயலாளர் என்று பேர் தானே, அவருக்கு வந்து உத்தரவு போட்டிருக்கார் உடனடியாக வந்து அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி. அதாவது கடந்த காலங்களில் உங்களுக்கு எவ்வளவு காசு வந்தது, அதை எந்தெந்த என்ஜிஓஸுக்கு வந்து பிரிச்சு கொடுத்த நீங்கள், அதை எப்படி பயன்படுத்தினீங்கள், என்ன செய்த நீங்கள், ஏது செய்த நீங்கள் சொல்லி ஃபுல் ரிப்போர்ட் தர சொல்லி ஆனந்த விஜயபால அமைச்சர் சொல்லியிருக்காரு. என்னென்னு சொன்னா, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழே தான் இந்த என்ஜிஓஸும் வந்து பதிவு செய்யப்படுதாம். அப்படி பதிவு செய்யப்பட்ட என்ஜிஓஸ் வந்து அறுநூற்றி இருபத்தி ஐந்து என்ஜிஓஸ், அதாவது அறுநூற்றி இருபத்தி ஐந்து அரசு சார்பற்ற நிறுவனங்களாம். அது மட்டும் இல்லாமல் வெளியில பிரைவேட்டாக பதிவு செய்யப்பட்ட ஏனைய தொண்டு நிறுவனங்களும் இருக்காம். எனவே எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு யார் யார் என்னென்ன ஊழல் எல்லாம் செய்தீங்கன்னு சொல்லி சரியா ஒப்புக்கொள்ளுங்கன்னு சொல்லி இப்ப சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த அறிக்கை வந்த பிறகு உடனடியாக மேலதிக நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சொல்லியிருக்கார். இதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு கதையும் ஒன்று அடிபடுது. என்னன்னு சொன்னா, பிரதமர் ஹரிணி அமரசூரிய இருக்கிறாரோ அவாக்கும் கொஞ்சம் காசு வந்தது, அவாவும் கடந்த காலங்களில் ஒரு முறைகேடுல ஈடுபட்டான்னு சொல்லி சமூக வலைத்தளங்களையும் எதிர்கட்சியிலையும் சொல்லப்படுது. அதுக்கு வந்து எந்த விதமான ஆதாரமும் இல்லை, சமூக வலைத்தளங்களில் வந்து பரப்பப்பட்டு கொண்டிருக்குது. எனவே அது சம்பந்தமாக பிரதமர் ஹரிணி அவர்கள் ஒரு விளக்கம் சொல்லணும், ஒரு அறிக்கை விடணும் என்று சொல்லி எதிர்கட்சியைச் சேர்ந்த சில பிரமுகர்கள் வந்து கேட்டுக்கொண்டிருக்கணும். ஆனால் அவ வந்து அதை கணக்கெடுக்கவே இல்லை. அவ இன்றைக்கு யாழ்ப்பாணம் போகிறவங்க எல்லாருக்குமே தெரியும். பிறகு நாளைக்கு வந்து முல்லைத்தீவுக்கு போகிற அவ சரியான பிஸி. எனவே அவ இதுக்கு ஒரு பதிலுமே சொல்லல இது வரைக்கும். இருந்த போதிலும் கூட பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால உத்தரவு போட்டிருக்கிறார். இது சம்பந்தமாக முழுமையான விளக்கம் தர சொல்லி. இந்த அமெரிக்க அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட நிதி இருக்குதானே, அது இலங்கைக்கு மட்டுமில்லை உலகின் பல்வேறு நாடுகளுக்கு வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட எல்லா நாடுகள்லையும் வந்து முறைகேடாத்தனம் பயன்படுத்தப்பட்டதாம். லஞ்சம், ஊழல் எல்லா நாடுகள்லையும், இங்கே மட்டும் இல்லாமல் எல்லா நாடுகள்லையும் இதே விளையாட்டு தானாம். அதனால வந்து இப்போ அரசாங்கம் நிப்பாட்டி வச்சிருக்கு, அமெரிக்க அரசாங்கம் வந்து நிப்பாட்டி வச்சிருக்குது. எனவே இலங்கையில என்ன நடந்தது என்பது மிக விரைவில் எங்களுக்கு தெரிய வரும். பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுடைய மகனுமாகிய நாமல் ராஜபக்ஷ அவர்கள் ஒரு சட்டத்தரணி என்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப இலங்கை சட்ட கல்லூரியில வந்து அவர் படிச்சு பாஸ் அவுட் ஆகி சட்டத்தரணி, அவர் அடிப்படையில வந்து சட்டத்தரணி. ஆனா பிரச்சனை என்னன்னு சொன்னா, அந்த எக்ஸாம் எடுக்கத்தானே வேணும் சட்டத்தரணியா வாரத்துக்கு, அந்த எக்ஸாம்ல வந்து முறைகேடு செய்தவராம். பெரிய அளவுல முறைகேடு ஒன்றும் செய்யல. அவருக்குன்னு சொல்லி தனியொரு ஏசி ரூம் ஒன்று வழங்கப்பட்டதாம். மற்ற மாணவர்கள் எல்லாரும் வெக்கைக்குள்ள இருந்து எக்ஸாம் எழுதணும், அவருக்கு மட்டும் ஏசி ரூம் வழங்கப்பட்டதாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு எக்ஸாம் எழுதினவராம். அப்ப ஜனாதிபதியாக இருந்தவர் மஹிந்த ராஜபக்ஷ. எனவே நாங்கள் வேற கதையே கதைக்க இல்லாத அவருக்கு ஏசி ரூம் வழங்கப்பட்டு அவர் ஏசி ரூம்ல இருந்து எக்ஸாம் எழுதியக்குள்ள பக்கத்துல ரெண்டு சட்டத்தரணிகள் இருந்தவையாம், அனுபவம் வாய்ந்த ரெண்டு சட்டத்தரணிகள் இருந்தவையாம். இருந்து என்ன செய்திப்பினம் சொல்லி கொடுத்திருப்பினம், இதுக்கு வட்டம் போடு, அதுக்கு கீறு, அதை கொண்டு வந்து இங்கே எழுது, இதை கொண்டு அங்கே போடு சொல்லி கொடுத்திருப்பினம் தானே. அப்படி சொல்லிக் கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவருக்கு முன்னால் ஒரு கம்ப்யூட்டரும் இருந்ததாம். எனவே கம்ப்யூட்டரையும் பார்த்து மிச்ச டவுட்டுகளை வந்து சட்டத்தரணிகளையும் கேட்டு எழுதி நூற்றுக்கு தொண்ணூற்றொன்பது மார்க்ஸ் வாங்கிட்டார். எவ்வளோ கட்டிக்காரன்னு பாருங்க, நூற்றுக்கு தொண்ணூற்றொன்பது மார்க்ஸ் வாங்கி அந்த சட்ட கல்லூரியில பாஸ் பண்ணி சட்டத்தரணி ஆயிட்டார். யாரு? நாமல் ராஜபக்ச. இதுக்கிடையில வந்து இன்னும் ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா, இப்ப வந்து அது சம்பந்தமான விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது குற்ற புலனாய்வு பிரிவால. அதாவது குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு இது சம்பந்தமான முறைப்பாடுகள் கொடுக்கப்பட்டு சிபிசி என்று சொல்லப்படுற ஒரு அமைப்புக்குள்ள விசாரணைகள் நடக்குது. அது என்ன சிபிசி என்று சொன்னா கிரிமினல் ப்ரொசீஜர் கோர்ட். அதாவது இந்த கிரிமினல் குற்றவாளிகள் இருக்கணும் தானே, அவையில வந்து விசாரிக்கப்படுற அந்த மெத்தட்ல வந்து விசாரிக்கப்படுவாராம் இவர். ஏன்னு சொன்னா இதே ஒரு கிரிமினல் குற்றம் தானே, பக்கத்துல ரெண்டு சட்டத்தரணிகளை வச்சு கொண்டு எழுதினது. இப்படி பார்த்தா இலங்கையில இருக்கிற எல்லாருமே பாஸ் பண்ணலாம் இதே வசதி இருந்தா. எனவே ஜனாதிபதி இந்த மகன் என்றபடியா அப்படியான ஒரு வசதியை கொடுத்துட்டு போல நடக்குது. அதோட இன்னும் ஒரு கொடூரமான சம்பவம் என்னன்னு சொன்னா, இப்ப இவரோட சட்டக்கல்லூரியில படிச்ச ஏனைய மாணவர்கள் இருப்பினம் தானே, அவைக்கு எப்படியோ தகவல் தெரிய வந்திருக்கு தானே, அவையில் கஷ்டப்பட்டு கண்முழிச்சு இரவுரவா படி படின்னு படிச்சு எக்ஸாம்ல வந்து கொஞ்சம் குறைய மார்க்ஸ் எடுக்கும்போது இவர் சிம்பிளா நூற்றுக்கு தொண்ணூற்றொன்பது வாங்கினா யாருக்கும் டவுட் வரும் தானே. அப்ப அதுல ஒரு மாணவர் என்ன செய்யிருக்காருன்னு சொன்னா முறைப்பாடு செய்திருக்கார். அப்பயே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டே வந்து முறைப்பாடு செய்திருக்கார் பல்வேறு தரப்புகள்ல.
ஒன்று வந்து இலங்கை சட்டக்கல்லூரி அதிகாரிகளுக்கு முறைப்பாடு செய்திருக்கார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீதி அமைச்சுக்கு வந்து முறைப்பாடு செய்திருக்கார். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் கெசல் வத்த என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கார். அதுக்கு பிறகு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் வந்து முறைப்பாடு செய்திருக்கார். இந்த நாமல் ராஜபக்சோட படித்த அந்த அப்பாவி பையன். முறைப்பாடு செய்யப்பட்ட ஆண்டு வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அப்ப வந்து ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச. என்ன நடந்திருக்கும் உங்களுக்கே தெரியும், அடுத்து என்ன நடந்திருக்கும்னு சொல்லி சொன்ன மாதிரி அந்த பையனை வந்து கடத்தி காணாமல் போக பண்ணி பெரிய அட்டகாசம் எல்லாம் செய்து கடைசியாக நாட்டை விட்டு தப்பியோடி இப்போ வெளிநாட்டில் வந்து அகதி தஞ்சம் கோரியிருக்கார் அந்த குறிப்பிட்ட மாணவர். இப்படி ஆளை விரட்டி கிரட்டி நாட்டை விட்டு கலைச்சு போட்டினோம். ஆனா பாருங்க, விதி வலியது என்று சொல்லுவினோம். உண்மையிலேயே விதி வலியது. அதுதான் இப்ப நாமல் ராஜபக்சவுக்கு எதிராக திரும்பி இருக்குது. இப்ப வந்து குற்ற புலனாய்வு பிரிவு விசாரிக்க போது அதுக்கிடையில வந்து நாமல் ராஜபக்ச வந்து ஒரு சவால் விட்டுக்கிறேன்னு சொன்னா இதை வந்து யாராவது ப்ரூவ் பண்ணினா, நான் வந்து ஏசி ரூம்ல இருந்து பக்கத்துல ரெண்டு சட்டத்தரணிகளை வச்சுக்கொண்டு தான் எக்ஸாம் எழுதினான்றதை யாராவது நிரூபிச்சா நான் பதவி விலக தயார் என்று சொல்லி சவால் விட்டிருக்கிறார். எனவே வந்து இப்போ குற்றப்புலனாய்வு பிரிவு அதை நிரூபிக்கும் போது அவர் பதவி விலகுவாரா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கணும். ஒருவேளை அந்த காலத்தில் பாவிக்கப்பட்ட சிசிடிவி கேமராக்கள், அந்த அறைக்குள்ள பாவிக்கப்பட்ட சிசிடிவி கேமராக்கள், அதனுடைய ரெக்கார்ட்ஸ், அந்த சிப்ஸ் எல்லாம் வந்து அடிச்சு உடைச்சு நொறுக்கி மண்ணுக்குள்ள போட்டு புதைச்சி அதில் புல்லும் முளைச்சிட்டு போல நடக்குது. அந்த நம்பிக்கையில தான் சொல்றாரு போல நடக்கு. எனவே குற்றப்புலனாய்வு பிரிவினர் இப்போ விசாரணைகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள். எப்படி போவது இந்த விசாரணை என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுக்கும் என கருதப்பட்ட ஒரு பிரச்சனையை தன்னுடைய சாதுரியமான நடவடிக்கையால் தீர்த்து வைத்திருக்கின்றார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அவருக்கு ஹோட்டலில் நடந்த சம்பவம் உங்களுக்கு தெரியும். அந்த சம்பவம் வந்து டாக்டருக்கு எதிராக பெரிய அளவில் திரும்பும், அவருடைய பதவி பறிக்கப்படும், அவர் வந்து கைது செய்யப்படுவார், சிறையில் அடைக்கப்படுவார், அப்படி செய்யப்படும் இப்படி செய்யப்படும் என்று சொல்லி கடந்த ரெண்டு நாளாக நீங்கள் எல்லா செய்திகளும் பார்த்திருப்பீங்க. எல்லா ஊடகங்களையும் வந்து விதம் விதமான செய்திகள் வந்தது. அதில் வந்து போலீஸ் பேச்சாளரும் வந்து ஒரு தகவலை சொன்னோன்னா அதை ஆதாரமாக வச்சு கைது செய்யப்பட இருக்கின்றார் அர்ச்சுனா ராமநாதன், அவரை சிறையில் அடைக்க போயினோம், பதவி பறிபோ போது அது இதுன்னு சொல்லி நிறைய கட்டுக்கதைகள் எல்லாம் வந்தது. டாக்டர் வந்து அந்த பிரச்சனையை வந்து சிம்பிளாக முடிச்சிக்கார். டாக்டர் வந்து ஏற்கனவே ஒரி பண்ணி கொண்டு வந்தவர், உங்களை எல்லாருக்குமே தெரியும். அநியாயமாக அந்த படியனுக்கு நான் அடிச்சு போட்டேன், நான் அடிக்கிறதுக்கு இருக்கையில் இந்த சம்பவம் நடக்குமென்றே எதிர்பார்க்கல, சாப்பிட போன மனுஷனோட தேவையில்லாமல் போய் வம்பு கிழுத்தது. எனவே அந்த படியை நினைக்க பாவமாக இருக்குது. யாரோ பின்னுக்கிறது தூண்டி விட்டுக்கிறார்கள். அதில் வந்து அடி வாங்கினாக்களுக்கும் அதில் சம்பந்தம் இல்லை, அவங்களே நினைச்சிருக்க மாட்டாங்க டாக்டர் அதில் வருவார் இப்படி அடிபாட்டில் போய் முடியும்னு சொல்லி அவங்களும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனால் திடீரென்று இப்படி ஒரு பிரச்சனை வந்தோன்னா டாக்டர் நிறைய வருந்தினவர், இப்படி அனாவசியமாக ஒரு பிரச்சனை வந்துட்டு நான் ஒருத்தனுக்கு அடிச்சு போட்டேனே என்று சொல்லி நேற்று வந்து நீதிமன்றத்தில் அது சம்பந்தமான வழக்கு நடந்தது. டாக்டரும் வழக்கு போட்டிருந்தவர், அந்த சம்பந்தப்பட்ட அந்த இளைஞரும் வந்து வழக்கு போட்டிருந்தவர். அதுக்கு பிறகு ரெண்டு தரப்பினரும் கதைச்சு சமாதானமாக போயிருக்கணும். உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல நடவடிக்கை, வரவேற்கப்பட வேண்டிய நடவடிக்கை. ஏன்னு சொன்னால் அதில் பாதிக்கப்பட்ட அந்த இளைஞர் வந்து கார் சாரதியாம். இந்த ஏர்மல்லேருந்து ஒரு ஆள் போனார் தானே, அவரை ஏற்றி கொண்டு திரிஞ்ச கார் சாரதியாம். உண்மையிலேயே வந்து அன்றைக்கு அந்த பிரச்சனையை ஆரம்பித்தது, கொழுவலை ஆரம்பித்தது இந்த ஜேர்மன்லேருந்து போன இவர் தான். இவர் தான் அவங்களையும் தூண்டி விட்டு தேவையில்லாமல் அவங்களுக்கும் எல்லாத்தையும் வேண்டி கொடுத்து அந்த பிரச்சனையை வந்து உருவாக்கி விட்டவராம். எனவே இவர் தூண்டி விட்டுட்டு நாளைக்கு ஜெர்மனிக்கு வந்துருவார், தன் லைஃப் இவருக்கு இங்கே செட்டில் ஆயிரும்.
அங்கிருந்து அவங்களாம் கஷ்டப்படணும், ஜெயிலுக்கு இருந்து சும்மா பிரச்சனை பட்டு ஓம் தானே. அதோட அவர்களுக்கு அந்த கார் சாரதியா இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட சண்டையை பிடிச்சி நீதிமன்றங்களுக்கு ஏறி இறங்கி பிரச்சனை போறதுல வந்து ஒரு விதமான அர்த்தமும் இல்லை, ஒரு விதமான அர்த்தமும் இல்லை. அதே நேரம் டாக்டருக்கும் வந்து இவைகளோட ரெண்டு மல்லு கட்டி கொண்டு நிற்கிறதுல வந்து அர்த்தம் இல்லை. டாக்டருக்கு நிறைய வேலைகள் இருக்குது. எனவே ரெண்டு தரப்பும் அதை உணர்ந்து கொண்டு சமாதானமாக போய் அந்த பிரச்சனையை வந்து மிக அழகாக தீர்த்து வச்சிருக்கணும். எனவே நோ பிரேக்கிங் நியூஸ், நோ தலைப்புச் செய்திகள், திடுக்கிடும் செய்திகள் ஒன்றுமே இருக்காது. ஏன்னு சொன்னால் பிரச்சனை வந்து தீர்த்து வச்சாச்சு. இப்படித்தான் இருக்கணும். பிரச்சனை வரைக்குள்ள அதை தீர்த்து வைக்கணும். இங்கே சில அரசியல் கட்சிகள் இருக்கணும், தங்களுக்குள்ள கட்சிக்குள்ள வந்த பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியாமல் பல வருடங்களாக இழுபட்டு கொண்டு திரிகிற ஆக்கள் இருக்கணும் தானே, இருக்கணும் தானே. டாக்டரை விட வயசு கூடினாக்கள், பக்குவமான ஆக்கள், அனுபவமான ஆக்கள், மூத்த அரசியல்வாதிகள் என்று சொல்லப்படுற சோ கோல்ட் அரசியல்வாதிகள், சோ கோல்ட் எக்ஸ்பீரியன்ஸ் பீப்புள் எல்லாம் தங்களுக்குள்ள வர பிரச்சனைகளை வந்து தீர்க்க முடியாமல் திணறி கொண்டிருக்கிற நேரத்தில் வந்து டாக்டருக்கு இப்போதான் முப்பத்தாறு வயசு, அந்த இளைஞருக்கு எப்படியும் ஒரு முப்பது வயசு குறைவாக தம்பிரும். இந்த ரெண்டு இளைஞர்களும் வந்து தங்களுக்குள்ள வந்து ஒரு பிரச்சனையை வந்து சுமூகமாக பேசி தீர்த்தது வந்து மிக நல்ல ஒரு முன்னுதாரணம், உண்மையான ஒரு நல்ல முன்னுதாரணம். இந்த இரண்டு இளைஞர்களிடமிருந்து முதியவர்கள் பாடங்களை கற்றுக்கொள்ளணும், முதிய அரசியல்வாதிகள் வந்து பாடங்களை கற்றுக்கொள்ளணும் என்றுதான் எங்களுடைய விருப்பம். எனவே டாக்டர் அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே மாதிரி அந்த இளைஞருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னு சொன்னா எப்பவுமே பார்த்தீங்கன்னு சொன்னா டாக்டரோட வந்து ஒரு ஆள் கொழுவுப்படுறாருன்னு சொன்னா அவரை தூண்டி வரத்துக்கு, அவருக்கு சப்போர்ட் பண்றதுக்கு கொஞ்சம் பேர் இருக்கணும் வெளியில. அவை என்ன செய்வினம், அந்த சந்தர்ப்பத்தில் ஓடி போய் அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவரை தூண்டி தூண்டி விட்டுட்டு டாக்டரோட கொழுவலை ஏற்படுத்தி விட்டுட்டு டப்புன்னு காணாம போயிடும். செத்த மாட்டுல இருந்து உண்ணி காணாம போற மாதிரி காணாமல் போயிடணும். இது வந்து தேர்தல் காலத்துல எல்லாம் நடந்தது. அதாவது ஊசி சின்ன கட்சிக்குள்ளேயே நடந்தது. டாக்டருக்கு எதிராக யார் யாரெல்லாம் சிந்திக்கணுமோ அவையில தூண்டி தூண்டி விட்டு கிளறி விட்டது. இப்போ பார்த்தா அவையிலும் ஆக்கள் எங்கேன்னு தெரியாது, அவைய பக்கத்துல இருந்து சப்போர்ட் பண்ண ஆக்கள் எங்கேன்னு தெரியாது. செத்த மாட்டுல இருந்து உண்ணி கலண்ட மாதிரி எல்லாம் கலண்டு போயிட்டோம். அப்ப அதே மாதிரி ஒரு சம்பவம் இந்த இளைஞனுக்கும் நடந்துருமோன்னு சொல்லி நாங்கள் யோசிச்சோம். என்னோட தான் யாராவது வேணுமெண்டே போய் நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன்னு காசார நீ டாக்டருக்கு எதிராக வழக்கப்படணும்னு சொல்லி தூண்டி விடுவினோம். அப்புறம் தங்கட காரியம் முடிஞ்ச அப்புறம் எஸ்கேப் ஆயிடணும். ஓம் தானே. நல்ல காலம் அந்த இளைஞனுக்கிட்ட யாருமே போகல போலடக்கு. அந்த இளைஞனும் தன்னுடைய பிள்ளையை உணர்ந்து கொண்டு டாக்டரோட சமாதானமாக போனது உண்மையிலேயே வந்து வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். எனவே பாரதூரமாக போய் முடியும் என எதிர்பார்க்கப்பட்ட ஒரு பிரச்சனையை வந்து சர்வசாதாரணமாக தீர்த்திருக்கின்றார் மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். எனக்கு உண்மையான அந்த கேலி சித்திரம் விளங்கவே இல்லை. இதில் என்ன சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லி, அதாவது வந்து இதில் எழுதப்பட்டிருக்கிறது, ரணிலை வந்து இன்வைட் பண்ணியிருக்கணுமாம், ரணிலை வந்து அழைச்சிருக்கணுமாம் எதிர்கட்சியை வந்து பொறுப்பெடுக்க சொல்லி. இதுதான் செய்தி. அதேக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அப்படி சுழண்டு சுழண்டு பெல்ட்டி அடிச்சு கொண்டு வந்து நிற்கிறார். இப்போ அது சந்தோஷத்தில் வந்து நிற்கிறாரா, அப்படி பெல்ட்டி அடிச்சு கொண்டு இருந்தா நான் ரெடியாக இருக்கிறேன்னு சொல்லி, அல்லது ஏதாவது குழப்பத்தில் பெல்ட்டி அடிச்சாரா இன்னும் தெரியல. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கக்குள்ள நீங்க நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.